Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு பிஏ ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் சிட்டி கிடையாது முத்து தான் அப்படிங்கிற விஷயம். இதை கேட்குறதுக்காக நேரடியாக போகிறாங்க. அங்கே போகும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த முறை மிஸ்ஸே ஆகாது, நான் என்ன நினச்சனோ அதை பண்ணிடுறேன், அவன் உயிரோடு இருக்கிறதுனால தானே பிரச்சனை, அவனை போட்டு தள்ளிடுறேன், நீ கூலாக அந்த வீடியோவை எடுக்கிற வழியை பாரு அப்படின்னு. எங்கள் வீட்டில் இப்போ வந்து கொழு பூஜை போட்டிருக்காங்க, அது முடியறதுக்குள்ளே உனக்கு வீடியோ வரும், நீ எப்படியாவது அவனை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து போகிறாங்க. எதார்ச்சியாக சிட்டியோட ஏரியாவிலேருந்து, அதாவது அந்த ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து ரோஹிணி வர்றதை முத்து அந்த சைடு போகும்போது பார்த்துடுறாரு. பட் இதை பற்றி நேரடியாக கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம முத்து வந்து சிட்டி எங்கே வந்து அந்த பிஏவை போடுறதுக்காக ஆளுங்களை செட் பண்ணி வச்சுருக்காரோ அந்த ஏரியாவில் முத்து போகும்போது முத்துவை பார்த்து அவங்க ஒளியிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அந்த பிஏ வண்டியில் வராரு. வரும்போது நம்ம முத்து ஓடி போய் பிடிச்சி நிறைய அடிச்சிடுறாரு. அடித்ததோட மட்டும் இல்லாமல் சட்டையை பிடிச்சி, எதுக்குடா என் அண்ணன் கிட்ட நான் தான் லெட்டர் கொடுத்தேன்னு போய் சொன்னேன் அப்படின்னும், நான் உங்ககிட்ட ஏற்கனவே 2 வாட்டி நீ என்கிட்ட மாட்டிருக்கல அப்படின்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் இவன் குறுக்க வந்துடுறானே அப்படின்னு. இந்த முறை மிஸ் ஆச்சுன்னா வேற மாதிரி ஆகிடும், எப்படி லாஸ்ட் டைம் அவன் தான் ஜெயிலுக்கு அனுப்புனான்னு வந்துச்சோ இந்த முறை அவன் தான் கொன்னான்னு வரணும்னு நீங்கள் போட்டுருங்க அப்படின்னு சிட்டி ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. இப்போ அந்த ஆளுங்க வந்து அந்த ஆளை, அதாவது பிஏவை போடுறதுக்கு கத்தியெல்லாம் வச்சுட்டு வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. முத்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கல்யாணி தான் எல்லாத்துக்கும் காரணம், உங்கள் அண்ணி பேர் கல்யாணி அப்படின்னும் சொல்லிடுறாங்க. ப்ளஸ் அந்த பொண்ணுக்கிட்ட நான் காசு கேட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் முழுசாக சொல்கிறதுக்குள்ளே அந்த சிட்டியோட ஆள்கள் வந்து இவரை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து இந்த விஷயத்தை பற்றி கேட்குறாரு முத்து. அப்படி கேட்கும்போது விஜயா ஃபஸ்ட்டு நம்புறதில்ல. அதுக்கப்புறமா ஓரளவுக்கு நம்பிக்கை வருது. எதுக்கு அந்த ஆள் உங்ககிட்ட மிரட்டி பணம் கேட்டான் அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணிக்கு ஷாக்கிங்காக இருக்குது. என்ன சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி.